ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வெண்டைக்காய், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காவை கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் தொக்குக்கு எப்போவுமே நம்ம குட்டி குட்டியாக நறுக்கக்கூடாது, பெருசாக தான் இருக்கணும். வறுவலுக்கு தான் குட்டி குட்டியாக தான் இருக்கணும். எங்கள் வீட்டில் எப்போவுமே ரசம், சாம்பார் அதெல்லாம் வச்சா நாங்கள் வெண்டைக்காய் தான் செய்வோம். அடுத்து நம்ம தக்காளியாக கட் பண்ணிக்கலாம்.
எங்கிட்டு இருந்து எங்கிட்டு?
இப்போ நம்ம வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மிளகாவை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்ட தக்காளி வெங்காயத்தெல்லாம் அதை சேர்த்துடலாம். மிளகா சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் நம்ம இந்த தக்காளி வெங்காயம் அது எல்லாத்தையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். 10 நிமிஷம் இது அடுப்புலேயே கிடக்கட்டும். அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு 10 நிமிஷம் இது அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ வெண்டைக்காயில் கொஞ்சம் இதில் வந்து மொச்சக்கொட்டையை அவிச்சு போட்டால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும், கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி. ஆனால் நாங்கள் வாங்க மறந்துட்டோம். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் மொச்சக்கொட்டை போட்டிங்கன்னா கல்யாண வீட்டில் வைக்கிற வெண்டைக்காய் தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all. வாங்க சாப்பிட்லாம்.